நம்முடைய ஜெபத்தை கேட்டு நமக்கு பதில் கொடுக்கிற நல்ல கர்த்தருக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாள் ஜெபிக்க வேண்டிய ஆதார வசனம் சங்கீதம் இருபது ஒன்பதாம் வசனம். கர்த்தாவே ரட்சியும், நாங்கள் கூப்பிடுகிற நாளிலே ராஜா எங்களுக்கு செவி கொடுப்பாராக. துதிப்பதற்கு மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆக கடவது என்றார். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிற நல்ல தேவனாயிருக்கிறார். நம்முடைய சத்தத்தை கேட்டு அதை கவனமாய் கவனித்து அதற்கான பதிலை கொடுக்கிறதுக்கு உண்மை உள்ள தேவனாய் இருக்கிறார். நம்ம கூப்பிடுறதை கேட்காத தேவன் இல்லை, நம்முடைய கண்ணீரை காணாத அவர் தேவன் அல்ல. அவர் நம்மை கண்டு நமக்கான பதிலை கொடுக்கிற நல்ல தேவனாய் இருக்கிறதுனால நாம எல்லா சூழ்நிலையிலையும் கர்த்தரை நோக்கி பார்க்கலாம். மனுஷனை நம்பி அவங்கள தேடி போய் அவங்க கிட்ட நம்முடைய காரியங்களெல்லாம் பகிர்ந்து கொள்றதை விட நம்முடைய இருதயத்தை திறந்து ஆண்டவருடைய பாதத்துல உட்காந்து எல்லாவற்றையும் நாம சொல்லும் பொழுது நிச்சயமாகவே நம் மீது அன்பு கூர்ந்து நமக்கான பதிலை கொடுக்கறதுக்கு அவர் உண்மை உள்ள தேவனாய் இருக்கிறார். அது மாத்திரம் இல்ல, அவரை விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு தேடும் பொழுது அதிலே அவர் பிரியமுள்ள தேவனாய் இருந்து நம்மை தப்புவித்து காத்து ரட்சிக்கவும் நம்முடைய தேவைகளை சந்திக்கவும் அவர் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையில எனக்கான நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரே வல்லமை உள்ள தேவன் அவர்தான் அப்படின்றத உணர்ந்து விசுவாசத்தோடு அவரை தேடி அவரிடத்திலிருந்து நன்மைகளை பெற்றுக்கொள்ளலாமா?